வாங்க வாங்க, சூப்பர், வேற லெவலு. யானையை பாரு கைஸ், அங்க போஸ் கொடுக்குது கைஸ்,
ஆ போட்டு போட்டு
வேற லெவலு. யானை யானை பார்த்துட்டோம் கைஸ், காட்டுக்குள்ள யானை. இங்க ஒரு போஸ வர்றதுக்கு வேற லெவல் காட்டு யானை. ஐயோ, லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் கைஸ். அங்க பார்த்துட்டே இருக்குடே போலி.
மாடுமுட்டி
சூப்பரா இருக்குது, சூப்பரா.
அது பாரு, இங்க பாருங்க, ஒரு பேர் அசால்ட்டா மரம் வெட்டிட்டு இருக்க வீடியோ எங்க எடுக்க போனேன்.
அங்க பாருங்க ப்ரோ,
இங்க யானை கேஸ், இங்க யானை நிக்குது. அவர் அங்க பாரு அசால்ட்டா வரவு புறக்கிட்டு இருக்காரு இருக்கிறது. ஐயோ, அந்த கட்ஸ் வணக்கம். ஐயோ, யானை அவர் பக்கத்துல யானை நிக்குது.
என்ன ஒரு
நீர் அவர் பக்கத்துல யானை நிக்குது. அவனா
அப்ப அவரு பாக்கணும்.
அவர் பாக்கன்னு நினைக்க, நாங்க இங்க பயந்து கிடுங்கிட்டு இருக்கோம். அங்க பார்த்தா அவர் அசால்ட்டா வரவு புறக்கி நிக்காரு கைஸ். தக்கு லைஃப் வெயிட் வெயிட் சூப்பரா இருக்கு கைஸ்.
அந்த பையனு பயம் இல்ல.
இப்போ நம்ம வந்து முதுமலை புலிகள் காப்பகத்தில் இருக்கோம். இங்கே வந்து இனிதான் என்ட்ரன்ஸு, உள்ளாடி போக போகிறோம். இங்கே லக்கு இருந்துச்சுன்னா நமக்கு வந்து வைல்டு அனிமல்ஸுமே பார்க்கலாம். ஸோ நாங்கள் போகிறோம். லக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு அனிமல்ஸும் காமிச்சு தரோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மான் அப்படி வழியில் நிற்கிது பாருங்க. அப்படி நம்ம வர வழி ஃபுல்லாக மானாக நிற்கிது. கைஸ், நம்ம வர வழி எல்லாமே இங்கே வந்து ஃபுல்லாக மானு எல்லாம் பார்த்துட்டு போகிறோம். அந்த கிராசிங் லைன் கைஸ், நமக்கு இங்கே வரும்போது ஒரு மூலிகை ஸ்மெல் இருக்குது. ஏன்னா அந்த காட்டோட ஸ்மெல்லு அப்படி கரெக்டாக அடிக்குது.
காட்டு வாசம்.
ஒரு நேச்சர் ஏர் ஃப்ரெஷ்னர் மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து நார்மலாக நம்ம இங்கே நிறைய பெர்ஃப்யூம் அடிச்சுட்டுலாம் வருவாங்க
குளிக்காத இருக்கு.
குளிக்க.
குரங்கு இருக்கு.
இங்கே குரங்கு குரங்கு எல்லா இடத்துலையும் நம்ம
நீ அது மத்த
அது
பார்க்க முடியும். பட்
குரங்கு சிங்கவால் குரங்கு,
சிங்கவால குரங்கு ப்ரோ.
சிம்பான்சி குரங்கு
அந்த குரங்கு சிம்பன்சி குரங்கு இல்ல,
சிங்கவாலன், சிங்கவாலன்.
இல்லை, இது வந்து இங்கேயே இருந்துச்சு. நாங்கள் வந்து அந்த அது பேர் என்ன,
அந்த கருப்பாரி குல முகம் அந்த குரங்கு.
ஆமாம் அதான் மூஞ்சி, அதுக்கு பேர் நாங்கள் மறந்துட்டேன்.
ஆமா,
டிபோன் இருக்கா?
இது பேச்சிப்பாறையா? பேச்சிப்பாறை இல்லை ப்ரோ, நாங்கள் இப்போ இடையில போகிறோம்ல குற்றாலம்.
இதெல்லாம் உண்டு. குற்றாலம்
குற்றாலம் போகும்போது இந்த குரங்கு இருந்துச்சு. அங்கே ரெண்டுமே மிக்சிங்கில் இருந்துச்சு.
நல்ல மரம்
கரடி போல இருக்குதுல்ல.
இங்கே நிறைய எல்லாமே கரடி மாதிரி இருக்குது, வித்தியாசமாக இருக்குது ஏரியா எல்லாம். போகலாம் bro. Mudumalai forest reserve forest area.
பட பட படன்னு
இனி போகும்போது ஒரு டோல்கேட் வரும் தானே ப்ரோ? டோல்கேட்லாம் வர வாய்ப்பு இருக்குது. அதில் எப்படி அமௌண்ட் பே. இங்கே வந்து ஒரு குட்டி ஃபால்ஸ் மாதிரி ஒன்று இருக்குது. இங்கே வந்து தான் எல்லாமே தண்ணி குடிக்க வர இடம். கிளியராக தெரியல ஃபோனில். இங்கே பார்த்தீங்கன்னா சாணி கிடக்கு பாருங்க. பாருங்க, யானை சாணி தான். இங்கே பாருங்க, யானை இறங்கியிருக்கு.
ரொம்ப இறங்கிட்டாப்ப திரும்ப ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஸோ கொம்பை இறங்கியிருக்கான். நம்ம முடிஞ்சால் பார்க்கலாம். இங்கே பாருங்க, வழி ஃபுல்லாக யானை சாணி.
திரும்ப
இங்கே பாருங்க, அங்கே வந்து யானை தண்ணி குடிக்கிற ஸ்பாட் ஆனால் அங்கே இருக்குது. கீழே உங்களுக்கு வீடியோவில் கிளியராக தெரியுதான்னு தெரியல.
ஊர் இருக்கு தெரியுமா?
காட்டுக்குள்ளேயும் ஒரு இருக்குல்ல. அப்போ இங்கே உள்ள ட்ரைபல்ஸ் வாழ்கிற இடம் இங்கே இருக்குது.
நிக்கவே கூடாது நினைப்போம். அவங்க வந்து பஸ்
சூப்பர்.
ஃபைனலி யானையை கண்டுபிடிச்சிட்டு இங்கே பாருங்க, உள்ளே நிற்கிது, இன்னும் நிற்கிது அங்கே பாருங்க. ஆனால் அங்கே அந்த சைடில் ரெண்டு யானை நிற்கிது.
ரெண்டு யானை.
வெயிட் வெயிட் வெயிட், இதில் ஸ்டாப் பண்ணுவோம். இங்கே பாருங்க கைஸ், தேடா போச்சு. இங்கே பாருங்க, இந்த வியூ பாருங்க. இங்கே பாருங்க, செமையா இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இங்க பாக்கல ப்ரோ. இல்ல இல்ல
ஸ்டாப் ஸ்டாப் ப்ரோ, வீடியோ எடு ப்ரோ.
ஆமா ப்ரோ,
ஆமா ப்ரோ, ஆமா ப்ரோ.
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு.
இங்க கைஸ், இங்க பாருங்க. நீ ஜூம் பண்ணி போட்டோ எடு ப்ரோ.
நிறுத்து நிறுத்து நிறுத்து, பரவாயில்ல.
இல்ல குட்டா ஐயா பொண்ணுக்கு யாரு? நிறுத்து நிறுத்து நிறுத்து
கைஸ், வேற லெவல்ல இருக்கு. க்ளோஸ் போ, க்ளோஸ் போ.
நிறுத்து நிறுத்து, வேண்டாம் வேண்டாம்.
ரிவர்ஸ்
அட குண்ண
ஐயோ,
ரிவர்ஸ். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், போதும் போதும் போதும்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
போரு போரு.
கைஸ் சூம் போ கைஸ்.
சிலையை போல நிக்குது.
கைஸ் உங்க பாருங்க, வாழை
ஆட்டாதுல ஆட்டாதுல. நீ அடிச்சுட்டே இருல, நீ அடிச்சுட்டே இருல.
போட்டு போட்டு சூப்பர், வேற லெவலு.
ஓ
யானைய பாரு கைஸ், அங்க போஸ் கொடுக்குது கைஸ்.
போஸ் ஆ போட்டு போட்டு.
வேற லெவலு. யானை யானை பார்த்துட்டோம் கைஸ், காட்டுக்குள்ள யானை. இங்க ஒரு போச வர்றதுக்கு வேற லெவல் இது காட்டு யானை. ஐயோ, லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் கைஸ். அங்க பார்த்துட்டே இருக்கிறே போலி.
மாடுமுட்டி
சூப்பரா இருக்குது, சூப்பரா.
அது பாரு லொடைக்கவால்.
இங்க பாருங்க, ஒரு பேர் அசால்ட்டா மரம் வெட்டிட்டு இருக்க வீடு எங்க போனு.
அங்க பாருங்க ப்ரோ,
இங்க யானை கேஸ், இங்க யானை நிக்குது. அவருக்கு அப்புறம் அசால்ட்டா வர புறக்கிட்டு இருக்காரு இருக்கிறது. ஐயோ, அந்த கட்ஸ் வணக்கம். ஐயோ, யானை அவர் பக்கத்துல யானை நிக்குது.
என்ன ஒரு
நீர் அவர் பக்கத்துல யானை நிக்குது. ஆனா
அப்ப அவரு பாக்கணாங்க.
ஓ, அவர் பாக்கன்னு நினைக்க நாங்க இங்க பயந்து கிடுங்கிட்டு இருக்கோம். அங்க பார்த்தா அவர் அசால்ட்டா வர புறக்கி நிக்காரு கைஸ்.
அது பாய்
தாக்கு லைஃப் வெயிட் வெயிட் சூப்பரா இருக்கு கைஸ்.
அந்த பையனு பயம் இல்ல.
கைஸ் இங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா யானை பார்க்கலாம். வேற லெவல்ல இருக்கு, செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு. யானை இறக்காத வரைக்கும் செம்மையா தான் இருக்கும், பார்க்க ஜாலியா இருக்கு.
நாலு யானை பார்த்துருக்கோம்.
யானை வந்து தண்ணி குடிக்க வர ஸ்பாட் இதான் இருக்கு பாருங்க.
யானை
இங்க ஏய், இங்க யானைக்கு ஸ்மெல் அடிக்கு பத்தி, யானைக்கு ஸ்மெல், சாணிக்கு ஸ்மெல், சாணி ஸ்மெல்.
அது சாணி கிடக்கு. தாள தாள பாருங்க, தாள பாருங்க.
இங்க பாருங்க, இன்னும் சாணி கிடக்கு கைஸ். இங்க ஃபுல்லாவே சாணி அப்படி இருக்கு, இருக்கு கைஸ். யானை ஃபேமிலியெல்லாம் வர்றாங்க. ஸோ நீங்களும் பைக்கில் வர்றத விட காரில் வாங்க, எனக்கு தெரிஞ்சு அதுதான் சேஃபு, ஒர்த்தாக இருக்கும். யானை எல்லாம் அனிமல்ஸ் எல்லாம் நம்ம காருக்குள்ளே உட்காந்து பார்த்துட்டு போகலாம். பைக்குனா பயந்து பயந்து போகணும், விரட்டி வந்து.
பைக் வேணா நின்னுட்டு பாக்கல.
கைஸ் இங்கே வந்து சிறுத்தை, புலி, காட்டெருமை எல்லாம் கிடக்குன்னு சொல்லி யானை. ஆனால் நாங்கள் இது வரைக்கும் யானை பார்த்துருக்கோம், குரங்கு பார்த்துருக்கோம். வேறு ஏதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு கண்டிப்பாக காமிச்சிடுறோம்.
மானு
சாரி,
மானு மானு.
மிளா மிளா பார்த்தோம்.
மானு பார்த்தோம், மிலா பார்த்தோம். ஆனால் வேறு நிலா இல்லை, மிலா.
நிலா பார்த்தோம், சூரியன் பார்த்தோம்.
மிளா மிளா.
அதே நீ வேறு ஏதாவது நமக்கு லக் இருந்துச்சுன்னா பார்க்கலாம். யானை பார்த்தே ஒரு லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க. அப்படி அது பார்த்தீங்களா போஸ், ஒரு எருமை, ஒரு எருமை, ஒரு யானை, சாரி, ஒரு காட்டு எருமை அப்படி இருக்குது.
உண்மையில உண்மையில
வேற லெவலில் இருந்து.
காட்டெருமை.
நிறைய அனிமல்ஸ் இருக்குது.
வைல்ட் அனிமல்ஸை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது கைஸ். கைஸ் இங்கே வந்து பைக்லேயே நிறைய பேர் வராங்க. அதனால் நீங்கள் பைக்கில் வரத என்ன கேட்டால் பைக்கை விட காரில் வரதான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். பைக்கில் வந்து அதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். இருந்தாலும் யானை சடனாக விரட்டுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஃபுல்லாக தண்ணி. ஏன் தெரியுமா இங்கே யானை அடிக்கடி வர ரீசன், இங்கே ஃபுல்லாக தண்ணி ஓடிட்டே இருக்கு கீழே. இது வீடியோவில் கிளியராக தெரியல.
நீரோட்டத்துக்கு
அதனால அந்த தண்ணி குடிக்க தான் மெயினாக வர்றது. அதுக்கு பசிக்கும்ல, தண்ணி தாக எடுக்கும்ல, தண்ணியும் குடிக்கும், மனுஷனை சவுட்டி சதைச்சு தள்ளும். கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க ஸ்டே பண்ணியிருக்க இடம் இருக்குது.
ட்ரோனை பார்த்து யானையை மூஞ்சில
வெயிட்டாக இருக்கும்.
ஸ்பாட் உண்டு அங்க வரலாம், அங்க வரலாம்.
பழங்குடியினர் உண்டி உரை ஸ்கூல் ஒன்று இருக்குது கைஸ்.
இதுக்குள்ள ஊர் வர அவியலக நோ என்ட்ரி நமக்கு.
இங்கே இருக்கு பாருங்க, ஊர் இருக்கு
நமக்கு என்ட்ரி இல்லையா? நமக்கு என்ட்ரி இல்லை. அது
கைஸ். இங்கே ஒரு தண்ணி எல்லாமே பெரிய ஒரு ஓடை இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, அப்படியே ஓடை இருக்கு, தண்ணி பாஞ்சு வருது. இதில் தான் யானை மிருகங்கள் எல்லாம் இங்கே வந்து தண்ணி குடிக்க இடம். இங்கே உள்ள ட்ரைபல்ஸுமே இங்கே தாங்க குளிக்கிறாங்க. அவங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, இதெல்லாம் குளிப்பாங்க. அங்கே பாருங்க.
ட்ரைபிள்ஸ் இல்லப்பா, இது கிராம மக்கள், ஆதிவாசி.
ட்ரைபல்ஸ் ஆதிவாசி கிடையாது.
ஆதிவாசி தான் ப்ரோ. அவங்க வந்து அவியல ட்ரைபிள், அவியல
ஆதிவாசி வம்சாவளிகள்.
யானை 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 அங்கே பாருங்க, அங்கே பாருங்க
ஆளுகளை பார்த்துருக்கேன். ஆனா அது கிட்ட போயிருக்கு, போகக்கூடாது.
கைஸ். கைஸ் அங்கே பாருங்க, யானை யானை.
அந்த ஒரு சீன் மட்டும் போகக்கூடாது.
ஏய் வெயிட் பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ண அப்படி.
ஆனா அது கிட்ட தான் நிறைய மீனெல்லாம் கிடக்கும். கிட்டே போகக்கூடாது.
கைஸ் ஜம்முன்னு நிக்கி கைஸ், அப்படி நிக்கி.
போனாலே ஆர்மிக்காரனா வந்து அடிச்சு சில
அதுக்கு அசால்ட்டாக இருக்கும் போல இங்கே.
யானை குளிப்பாட்டுறாங்களா?
எப்பவுமே நிக்க மாட்டாங்க.
ஏய் யானை தண்ணியில் நிற்கிது ஒன்று.
இப்போ ஒருத்தர் போய் பிரச்சனை ஆச்சு பாத்தியா?
தானே டவுட்டுங்க ப்ரோ, இறங்கலாம்.
இப்போ ஒருத்தர் நாய் வளர்த்து மாதிரி யானை
இங்கே வந்து எப்படின்னா நம்ம வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் வந்து நாய் வளர்ப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் யானை வளர்க்கியாவ கைஸ்.
நல்லி குழந்தை என்ன ஸ்கூல்
இங்கே வரும்போது ஒரு ஜங்ஷனையும் பார்க்க முடியும். அது கேன்டீன். இப்போ மசினகுடி வழியாக போகிறோம் நம்ம. மசினகுடி வழி ஒரு ஊட்டினா குரங்குகள் உண்டு. மசினகுடி வழி ஊட்டிக்கு ஒரு யாத்திரை.
நடந்து
இங்க இருந்தா தெரியும் ப்ரோ.
அசால்ட்டாக தானே நடக்கும்.
ஆனா தானே
நீ கல்லெடுத்து தெரியா யானைக்கு?
தானே. ஆமா ப்ரோ, பாருங்க.
அங்கே ஒரு கல்லெடுத்து தெரியாண்டா.
அங்க யானை
யானை நான் குளிக்குதுடா.
ஆமா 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 ஆமா.
இல்லை நிப்பாட்ட முடியாடா. நான் காரை அதில் விட்டுரு வரலாமாடா? கைஸ் இங்கே எலிஃபென்ட் கேம்ப் இருக்குது. இங்கே வந்து என்ட்ரி டைம் பார்த்தீங்கன்னா 8:30லேருந்து என்ட்ரி டைம் கொடுக்குறாங்க. நம்ம வந்து இப்போ வந்து சீக்கிரம் வந்தனால 7:45 தான் ஆச்சு.
உள்ள ஏற்ற மாட்டாங்க தோணும்.
இருந்தாலும் நம்ம போய் பார்ப்போம் உள்ள ஏதாவது சொல்கிறாங்களா அப்படி. பாரு சூப்பராக இருக்குது.
யாரோ சவுண்டு போட்டு நடந்து
சவுண்டு போடுறாங்க, சவுண்டு.
போய் நில்லு.
ஐயோ ஜினோ ஜினோ மரத்துல மரம் இல்லை, இரும்பு மரத்துல ஆமாடா, மரத்துல வச்சுட்டேன்.
சில நேரம் யானைக்கு தான் யானை கொண்டு வர வண்டி நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க.
அன்னைக்கு பின்ன ஒரு நீ வீடியோ
காலையிலேயே ஒரு பியூட்டிஃபுல்லான இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா?
என்று தொடங்கும் இங்கு முடியும். இங்கே ஒரு டீ ஷாப் இருக்குது. இங்கே வந்து நமக்கு வந்து ஜிபே எதுவுமே கிடையாது.
பண்ணுவோம்.
இங்கே பாருங்கள், ட்ரைப்ஸ் மக்கள் வாழ்கிற இடம் நல்லா இருக்குது. இந்த ஏரியாவே பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே அமைதியாக நிறைய டூரிஸ்ட் வராங்க. நம்ம டீ காலைல டீ குடிப்போம். இது நான் பார்த்து கொஞ்சம் ஆச்சு கைஸ்.
இது எப்படி போய் அது கிளாஸ் மட்டும் எடு.
இந்த மாதிரி டீ கிடச்சி காலை நமக்கு உணவு இதுதான்.
சூரிய அப்ப இதுல ஊத்தியா குடிச்சணும்?
கேக் அண்ட் டீ, பால், புளிப்பால் டீ.
எப்படி குடிச்சணும் இது? அப்படி ஒரு நாள் போய் பொம்பளை புள்ளி நினைச்சு ஆம்பளை புள்ளி எடுத்துட்டோம்.
காரில் வச்சு அடிப்போம்
ஆ
கைஸ். இந்த மாதிரி டீ குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம இப்போ தான் காட்டுக்குள்ளே இந்த மாதிரி டீ குடிக்க.
அது காசு.
சாரி, டீ அதான் டீ காஃபி அதான் இந்த ஸ்டைலில், இந்த ஸ்டைலில் குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு.
சாயவாலா சாய் வாலா சாய் வாலா.
நமக்கு காலை உணவு கேக்கும்
இது டெல்லியில கிடந்து எப்பா டெல்லியில இருக்கு.
ஒரு மகா
மணாலி வேஸ்டா இங்கோடி கிடந்து பைசா எல்லாம் அழிக்குது. நீ ஒரு 15 ரூபா பார்த்துட்டு மணாலி போல.
இது வேஸ்ட்டு கிடையாது. இங்கே பாருங்க, மயில் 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 மயில். ஏ மயில் இங்கே பாரு, செம
மகளே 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 மயில் மகளே பாருங்க மகளே மகளே.
கைஸ் மயில்.
அங்க அங்க போய் போடுவாங்க.
அதுக்கு அது பெண் மயில் ப்ரோ, ஒன்றுமே இல்லை. இங்கே இது வந்து பெண் மயில் கைஸ். இங்கே வந்து ஒன்றுமே பொட்டை குட்டி அழகா இல்லை, ஆண் குட்டி தான் நல்லா இருக்கு.
இங்க பாருங்க கைஸ்.
இங்கே பாருங்க, மான் குட்டி எல்லாம் கிடக்கு. இங்கே எல்லாம் படுத்து கிடக்கு கைஸ். இங்கே எல்லாமே கிராஸ் ஆகுது பாருங்க. மான் கிராஸ் ஆகுது.
இங்கிட்டு போன் எடு.
ஸோ அதனால் நீங்களாம் ஹெவி வெஹிக்கிள்ஸ்ல எல்லாம் வரும்போது கொஞ்சம் எப்படி சொல்ல ஸ்லோவாக பாருங்க.
அடிச்சு தூக்கிடுவோம். வாங்க கைஸ்.
ஏன்னா வந்து சாரி கார்ல எல்லாம் வரும்போது இங்கே பாருங்க,
ஹெவி வெஹிக்கிள்ஸ் லாரில வராங்க காலையில எல்லாரும். எவ்வளவு நிக்குது? நிறைய சூப்பர் நிறைய இருக்குடா.
இங்கே பாருங்க கைஸ், இங்கே பாருங்க, மான் நிறைய கிடக்கு. ஒரு இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாமே அப்படி செம்மையாக இருக்குது.
லெஃப்ட் வண்டி
ஒரு பாக்கியத்தை பாருங்க. இது
ஃபர்ஸ்ட் போடல, ஃபர்ஸ்ட் போடல போடல.
சிலதுக்கு பாருங்க அப்படி கொம்பெல்லாம் ஏறி நிற்குது. இது இதுதான் வழி நடத்துது புரிஞ்சு. இது இது இங்கே பாரு, எல்லாரும் கைட் பண்ணுது. லீடர் வேற எல்லாத்துக்கும் கொம்பு கிடையாது, இதுக்கு மட்டும் தான் கொம்பு இருக்கு.
கொம்பு இருந்தா சரியா.
நேரா பாருங்க ப்ரோ.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, ஃபோட்டோ எடுறா போலீஸ். நம்ம நெக்ஸ்ட் வந்து இந்த ஜீப் சஃபாரி தான் போக போகிறோம். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கே வந்து இங்கே வந்து நம்ம டைகர்ஸ் எல்லாமே பார்க்க முடியுமோ அப்படி சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. சரி போய் பார்ப்போம். ஒரு ஆளுக்கு சொல்லி ஒரு வண்டிக்கு 1500 கேட்டிருக்காங்க நமக்கு. சரி நம்ம பார்கெயின் பண்ணி பண்ணி பார்த்தா கம்மி பண்ணவே இல்லை. இருந்தாலும் ஒன் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் தானே, ட்ரை பண்ணணும்னு சொல்லி தான் ட்ரை பண்ண போகிறோம். ஸோ இந்த சஃபாரி எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபைனலி வண்டி கிளம்பிடுச்சு.
ஃபைனலி நாம் சோழ தேசத்தை ரீச் பண்ண.
போகிறோம்.
நீ போறியா?
யாரும் இல்ல.
அப்பா
இப்போ பாரு கைஸ், பறக்கு. எங்க உடும்பு? உடும்புங்க.
பொந்துக்குள்ள இருக்கு ப்ரோ, பாருங்க.
ஏய் என்ன கைஸ் உடும்பு?
ஹலோ.
கைஸ் இதுக்கு பேர் தான் உடும்பு. இங்க பாருங்க, அப்படியே இருக்கு,
நனைஞ்சா மழையில.
அப்படியே இருக்கு. இது நம்ம உடம்புல பட்டுச்சுன்னா போகாது. கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நீங்கள் ஓன் வெஹிக்கிள்ஸில் பாதி தூரம் தான் வர முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தார் அந்த மாதிரி ஏதாவது கொண்டு வந்தால் கூட உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. இவங்கள மாதிரிப்பட்டவங்க கூட ஜீப்பில் தான் நீங்கள் ஏறி போகிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து வேறு வெஹிக்கிள்ஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க இங்கே உள்ள லோக்கல்ஸ் மட்டும் தான் இங்கே வண்டி ஓட்ட அலோவ் பண்ணுறாங்க. ஆஃப் ரோடு கட் பண்ணிட்டோம். இவ்வளோ நேரம் நல்ல ரோட்டில் வந்துருந்தா இப்போ திடீர்னு ஆஃப் ரோடு கட் ஆயிடுச்சு. பறக்குது கைஸ். ஆஃப் ரோடு அடிச்சு பறத்தி தள்ளிட்டு போறாரு கைஸ். சப்பாத்தி கள்ளி, சப்பாத்தி கள்ளி, சப்பாத்தி.
அப்படின்னா இது அங்கேயே கிடக்கு
யானை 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 ஃப்ரண்ட்ல போக போறோம். அதுக்கு மேலே இறங்க பார்க்க முடியும். இது மேலே ஏறி பாருங்க ப்ரோ, மேலே.
எங்கற?
இல்ல ப்ரோ, ஆடா
ஃபைனலி வியூ பாயிண்ட் பார்க்க வந்திருக்கோம்.
வியூ பாயிண்ட்
இவ்வளோ தானே?
பண்ண முடியாது. லைஃப்
சார் அப்படியே off road, ஃபுல்லாக ஆஃப் ரோடு கைஸ். ரோடெல்லாம் தெரியுது. ஆமா, போவோம். மேலே ஒரு இது இருக்கு.
தவளி கிளம்பியது.
ஐயோ ஆட்டத்தை பாருங்க கைஸ். வண்டி சரிஞ்சு கிடக்கு, வண்டி சரிஞ்சு கிடக்கு. இங்க ரோட பாருங்க.
தலைகீழாதான் குதிப்பேனா? சும்மா
பேஷண்ட்டை கூட்டிட்டு போற இடத்த பார்த்தாச்சு.
அப்போ
பேஷண்ட்டுக்கு அடுத்த கையிலே மாவு கெட்டு போச்சு. ஓட்டு ஓட்டு. ஃபைனலி ஸ்பாட் வந்துட்டோம். சரியான டயர்ட் ஆயிடுச்சு. இங்க ஒரு வியூ சூப்பரா இருக்கண்ணா பாக்க உண்மையாவே அதுவும் ஒர்த்து. பேஷண்ட்டை பாருங்க கைஸ்.
இது எந்த மாதிரி ஏரியால ஏறுதுன்னு பாருங்க. கஷ்டப்பட்டு தான் ஏறும். இன்னைக்கு ஆஃப் ரோடு, இன்னைக்கு ஆஃப் ரோடு. ஏ தமாஷா தான் இருக்கு. லைஃப்ல எப்படி அப்படி ஒரு இடத்துல. ஓகே, செம அட்வென்ச்சர். ஃபைனலி வியூ வந்து ரீச் ஆயிட்டோம். இங்கே தான்டா ட்ரோன் வேணும். சத்யா சரியான இடம். ஏன் மறந்துட்டியா? மறந்துட்டேன். நான் அங்கே கடைக்கு போயிட்டு அப்படியே வந்தேனா. இங்கே ஒரு வியூ உண்டு லாஸ்ட்டு. இங்கே வந்து எல்லாருமே அப்படியே பார்க்கலாம். லாஸ்ட்டு இந்த ஒரு வியூ பாயிண்ட் தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்திருக்கோம். ஏன்னா கண்டிப்பாக எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டிய ஸ்பாட்டுங்க இது. ஏன்னா வந்து லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் இது.
ஊட்டியில ஃபாக் இருக்கா ப்ரோ?
வந்து நம்ம திரும்ப இந்த இடத்துக்கு வர முடியுமான்னு தெரியல நம்மளால். ஆனால் இப்போ வர சான்ஸ் கிடச்சிருக்கு.
கீழே உருண்டியெல்லாம் வர முடியாது, கொஞ்சம் மேல தள்ளி.
அப்படி செமையாக இருக்குது. கிட்ஸ் எல்லாம் வந்துட்டு அப்படி கிளம்புறாங்க. அவங்க வந்த வண்டி இப்போ தான் கிளம்புது. இங்கே ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் நம்ம இங்கே எடுத்துக்கலாம். இனி நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு ஃபோட்டோ எடுக்க போகிறோம் கைஸ். அப்புறம் இந்த ஸ்பாட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு தான் நம்ம போகிறோம்.
நைட்டு உறங்க விடாதனால இப்போ உறங்க.
ஏ குட்டீஸ், where are you from?
5G கிடைக்குது போச்சு.
Bangalore. Okay okay.
From Karnataka.
Karnataka. Okay. கோயில் பூட்டிட்டு, ஆனால் வந்து இது ஒரு முருகர் கோயில் நினைக்கும். என்ன வேல் இருக்குது, வேல் இருக்குது, மயில் இருக்குது. அதை வச்சு நாங்கள் கெஸ் பண்ணிட்டோம். என்ன இருக்குது, முருகர் இருக்கார் மேலே. சேவல் கோடி பறக்குதடா வேலையா, வேல் வேல் வேல். இங்கே செமையான வியூ இருக்கு. இங்கே பாருங்க. ஏ இங்கே இது ஓலை பட்டக்கெல்லாம் விட்டுருக்காங்க. அனேர் ஓலை பட்டக்கு விட்டுருக்கு இங்கே.
ப்ரோ உங்க புலியில எப்படி ப்ரோ? டேஞ்சரா?
டேஞ்சர் தான். நம்ம வண்டியில இருக்கிற வரைக்கும் சேஃப். வண்டி விட்டு கீழே இறங்கினா டேஞ்சர் தான்.
நான் வண்டியில் ஏறும்போது பாஞ்சு வராதா ப்ரோ?
ஆஹா, வண்டிக்குள்ள வராது, வண்டிக்குள்ள வராது.
வராது.
வண்டிக்குள்ள வராது. மெயினாக உங்க இங்கே வந்து காலைல 5 மணிக்கு நாங்கள் ட்ரிப், நீங்கள் 5:30க்கு ஸ்டார்ட் பண்ணீங்களோ?
ஆமாம், 5:30.
5:30 இப்போ புக் பண்ணிட்டு வரலாமா அங்கேருந்து வரும்போது? இதான் ஓகே, அவர் நம்பர் இருக்குல்ல.
வரும்போது புக் பண்ணிட்டு வரலாம்.
சரி, நெக்ஸ்ட் டைம் வரும்போது. ஏன்னா காலைல எதனால ப்ரோ காலைல வர சொல்கிறது?
ஏன்னா அர்லி மார்னிங்னப்ப எந்த வண்டியுமே உள்ளே போயிருக்காது.
ஓகே, அப்போ அனிமல்ஸ் எல்லாம் இருக்கும்ல?
நம்ம அனிமல்ஸ் எல்லாம் இருக்கும்.
Okay okay okay
ஏன்னா இந்த மாதிரி டைம்ல ஆச்சுன்னா கொஞ்சம் இதுதான், எல்லாமே வெயில் ஏற வெயில் ஏற உள்ளதான் போகும்.
okay okay. Oh okay okay.
சிங்கம் எல்லாம் இருக்கும் ப்ரோ?
சிங்கம் இல்லை.
இல்லை, புலி மட்டும்தான்.
புலி, லெப்பர்டு, பிளாக் பேந்தரு.
புரியல.
புலி, leopard, black panther, black panther.
Black பேண்டர்னா
கருஞ்சிருத்தை.
கரிஞ்சிருக்கையெல்லாம் இருக்குதா? கரடியெல்லாம் நிறைய இருக்குமோ?
கரடியெல்லாம் இருக்கு.
ஃபேமிலியெல்லாம் சாப்பிட்றாங்க.
நீங்க எத்தனை வருஷம் ஓட்டுறீங்க ப்ரோ?
மற்ற குரங்கு சிம்பான்சி
இந்த வேற பெர்மிட் ஏதாச்சும் வேணுமா?
பெர்மிட்னா புரியல. இது ஓட்டுருக்காங்களா?
ஆ, இது ஓட்ட எல்லாருக்குமே ஓட்டலாமா?
எல்லாரும் ஓட்ட முடியாது.
ஆ
டாக்ஸினா இப்போ பேட்ச் இருக்கணும்.
ஆ.
பேட்ச் இருந்தால் வண்டி ஓட்டலாம். அது இல்லாமல் இங்கே லோக்கல் ஆளுங்களாக இருக்கணும்.
ஓ அப்படி.
ஆ.
இந்த காட்டான ஏதாவது வயலண்டா ஏதாச்சும் நியூஸ் ரீசெண்டாக எப்படியாவது?
ரீசெண்டானா 2 நாளைக்கு முன்னாடி ஒரு அக்காவை அடிச்சிருச்சு.
ஆ
காட்டானையா? ஸ்கூட்டியில் போயிருந்தாங்க.
ஆ.
அப்படியா?
எப்படியா?
அது கிராஸ் ஆகிறதுக்கு இந்த அக்கா வர்றதுக்கும் கரெக்டாக டைமிங் அடிச்சு இப்போ நம்ம போனோம் இல்லைங்களா, அதே ரோட்டில் தான்.
ஆ ஆ. எங்கே வச்சுறோம்? ஆ.
ஆ.
எப்படி அந்த அக்காளுக்கு ஏதாச்சும் இறந்துட்டாங்களா?
இறந்துட்டாங்க. ஆ, நேற்று தான் இது பண்ணாங்க.
எத்தனை வயசு வரும்?
அவங்க இருக்கும் 42க்கு மேலே இருக்கும்.
ஓஹோ. இப்போ வயலண்ட்டு தான் இல்லை ஆனா?
வயலண்டு தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 பேர் தான் அடிச்சிருக்கு, அவ்வளோதான். இந்த ஆடு மாடு மேய்க்கிறவங்க உள்ளே போவாங்க இல்லைங்களா, அவங்கள அடிச்சிருக்கு.
ஓஹோ. ஆ ஆ ஆ ஆ. இங்கே இந்த ரூட்ல எல்லாம் வருமா ப்ரோ அனிமல்ஸ் எல்லாம்?
ஆ, இந்த ரூட்லலாம் இங்கே.
இந்த ரோடு இது மசினகுடி ஜங்ஷன் தானே?
இங்கேயே வரும்.
இதான் ப்ரோ மசினகுடி ஜங்ஷன்.
நைட் டைமில் வரும். நைட் டைம்லனா யானை
இதுதான் மசாலா.
ஆ.
யானை கரடி வந்துருக்கும் எல்லாத்துக்கும்.
ஓ தப்பிச்சிருச்சா? அது அந்த உடம்புல உள்ள காயத்தை வச்சு கண்டுபிடிக்கல.
ஆ,
வார்த்தை மாதிரி இருக்கும்.
நான் வண்டி வச்சதா இருக்கும்.
மேக்ஸிமம் பேக் சைடில் இருந்தால் பிடிக்கும்.
ஓ ஓ ஓ. இதெல்லாம் வளர்த்தப்பட்டதானே?
ஆ, இதெல்லாம் வளர்க்குறது.
இப்போ நிறையவே புலி அடிச்சிருவில்ல?
டெய்லி ஒரு மாடு, எருமை, ஆடு டெய்லியும்.
ஆ
அப்ப அவங்களுக்கு நஷ்டம் ஆகும்
டெய்லி காணாம போகுமோ
ஆ, நஷ்டம்தான்.
எல்லாருக்கும்.
வேற வழி இப்போ ஒன்றும் இல்லை. அது மேய்க்கணும்னா காட்டுக்குள்ளார தான் ஓட்டிட்டு போகணும்.
ஆ. சொல்லுடே. புரியல.
அவங்களுக்கு மாடு மேய்க்கிறது இல்லை.
ஆ.
ஸ்கூலோ
இது ஸ்கூல் இருக்கு இங்க.
ஸ்கூலில் யூனிஃபார்ம்
நல்லா இருக்கு.
யூனிஃபார்ம் நல்லா அசம்பிளி ஒளிஞ்சு நிக்கானே.
சிபிஎஸ்சி ஸ்கூல்
லேட்டு
இனி பையன் கிளாஸுக்குள்ள பையன் ஏறிடுறானே எல்லாம் உள்ள போகும்போது.
நம்மள மாதிரி என்ன
எரும மாடு, எரும மாடு தான் நிறையா இதெல்லாம் வளர்க்குறது.
புலி வந்தா என்ன பண்ணுவாங்க?
மனுஷன் அவ்வளோ சீக்கிரம் வராது.
என்னது? ஆ.
ஆளுங்க இருந்தா புலி வராதா பெருசா?
ஆளுக்கு வராது. இந்த மாடுங்கள்லாம் இருக்கும்போது ஆளுக்கு வராது.
Okay okay okay.
உங்களுக்கு எல்லாம் உயிருக்கு ஆபத்து இல்லையா ப்ரோ?
ஆபத்து தான். அவங்க கேட்டு பாருங்க எப்படியெல்லாம் தப்பிச்சு ஓடி வந்துருப்பாங்கன்னு.
ஆ.
ஓ சரி சரி. இல்லை விரட்டினாலும் புலியெல்லாம் ஓடாதா?
அவ்வளோ சீக்கிரம் ஓடாது.
இது நார்மலாக புலியெல்லாம் விரட்டக்கு இங்கே என்ன யூஸ் பண்ணுவாங்க?
கையில் எப்பவுமே ஒரு கத்தி இருக்கும்.
கத்தி வச்சு.
ரொம்ப அட்டாக் பண்ணுற ஸ்டேஜ்க்கு வந்துச்சுன்னா
ஆ,
ஆ.
யூஸ் பண்ணுவோம்.
மனுஷனும் பின்னாடி இருந்தானே அட்டாக் பண்ணும்.
அது நேருக்கு நேரே.
ஓகே
நேருக்கு நேரா?
நேருக்கு நேரே வரும். நமக்கு தெரிஞ்சிருமே.
ஓகே
ஒரு இடத்துல இப்போ ஒரு புலி இருக்குன்னும் போது நம்ம கரெக்டாக சென்ஸ் பண்ணிடலாம்.
ஓகே.
ஆ. ஆ, எப்படி?
அலாரம் கால்ஸ் இருக்கும் நமக்கு. அலாரம் கால்ஸ்னால் இப்போ இந்த குரங்கு, மானு எல்லாமே கத்தும்.
ஓஹோ.
அந்த அலாரம் கால்ஸ் வச்சு தான் அந்த இடத்துல புலி இருக்கிறதே சென்ஸ் பண்ணுவோம். நம்ம ஸ்பாட் பண்ணுறப்போ அப்படி தான் பண்ணுவோம். நம்ம அலாரம் கால்ஸ் வச்சு தான் ஸ்பாட் பண்ணுவோம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ.
ஒரு இடத்துல அது வர்றதுனாலே ஏதாவது கத்திக்கிட்டே இருக்கும்.
ஆ.
என்னன்னா கத்திட்டாங்க, அது பயந்து ஓடியே ஓடிடுச்சு. அது
ஐயோ.
என்ன ப்ரோ, 3 நாளைக்கு முன்னாடி? 3 நாளைக்கு முன்னாடி என்ன?
3 நாளைக்கு முன்னாடி
லெப்பர்டு பார்த்தாங்களாம்.
ஓ அது ஓகே.
லெப்படு லெப்படு.
பேர் என்ன? அந்த கருத்து இதா பிளாக்
லெப்பர்டு அந்த இது சீட்டா மாதிரி பட்ட
சிறுத்தை புலி, சிறுத்தை புலி.
சுருட்டையா?
சிறுத்தை புலி. இவங்க கத்திட்டாங்களா பயந்து?
ஆமாம் ஆமாம்.
ஒரு அனிமல் பார்த்தோன்னா கத்தக்கூடாது, கத்தினாலே ஓடி.
ஓடிடும். ஓகே, சைலண்டாக பார்த்துட்டு அப்படி.
ஆனால் தனியான்னா ஓடாது இல்லை. நம்ம தனியாக இப்போ வந்தோம், நடந்து வந்தோம்னா ஓடாது இல்லை.
இங்கே உங்களுக்கு காப்பி எஸ்டேட்டுமே இருக்குங்க.
காலையில் 10 மணிக்கு வருவாங்க, 3 மணிக்கு போயிடுவாங்க.
நான் உள்ள வேலை வந்துருங்க.
அதுக்கப்புறம் இருக்க மாட்டாங்க.
காலைல எத்தனை மணி வருவாங்க?
10 மணிக்கு
எல்லாரும் 10 மணி வருவாங்க. வந்துட்டு சாயங்காலம் 3 மணிக்கு வேலை முடிச்சு கிளம்பிடுவாங்க.
3 மணிக்கு போயிடுவாங்க. அவங்களும் நிறைய ரிஸ்க்.
அதுக்கு மேலே ரிஸ்கோ.
காப்பி எஸ்டேட் பாருங்க.
இந்த டைம்ல பரவாயில்லையா ப்ரோ? 10 to 3.
இங்கே அப்படின்னா என்ன இது கரெக்டாக அப்படின்னா?
ப்ரோ அப்படின்னா
ஓ, தண்ணியில் கரண்ட் அடிக்குது. அவங்க எல்லாம் போகிறாங்களே, நம்ம வண்டி போகல.
திருப்பிட்டு வந்துடுறேன். இங்கே டர்னிங்.
இப்போ எல்லா வண்டியும் காரு பைக் எல்லாமே போகும்போது போகலாம் இல்லை ஊட்டிக்கு?
வரும்போது விட
இப்போ
கொஞ்சம் வருஷமா தானே. கடைசி ஆமாம், அந்த ஆக்சிடென்ட் ஒன்று ஆச்சு இல்லைங்களா? அந்த இதுலேருந்து
இங்கே பார்த்தீங்கன்னா குரங்கெல்லாம் அப்படி இருக்குங்க. இங்கே குட்டியோட இருக்கு, குட்டியோட இருக்கு அப்படியே குரங்கு. ஃபைனலி வந்துட்டோம்.
சமாதி கார்டன் இருக்கு. இல்லைன்னா மெரிசல் மாதிரி வேணும்னா இங்கே.
ஃபைனலி வந்துட்டோம். Trip over. பாய் சொல்லுங்க bro.
thank you bro.
Thank you bro. Finally ஒரு ட்ரிப்பு, பியூட்டிஃபுல்லான ஒரு ட்ரிப் போயிட்டு வந்தோம்.
உங்க பேர் என்ன ப்ரோ?
நெக்ஸ்ட் டைம் வந்து வரும்போது காலைல வரோம்.
காலையிலே வாங்க.
ம், ஓகே ஓகே.
ஏர்லி மார்னிங் 5:30க்கு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பார்த்தானா ஹைக்கிங்.
இங்கே பாருங்க, ஒரு மாடு ஓடி வருது. என்ன ஓட குதிரை மாதிரி ஓடுது.
ஜல்லிக்கட்டு.
ஏய் சவாரி போகணும்னு கேட்டல, யாரில் ஓடுது?
இது மாடு, குதிரை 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 சவாரி தான் வேணும்.
யார் யாரில் யார் யாரு?
ஓடிட்டே இருக்கு, ஓடிட்டே இருக்கு. எனக்கு புலி சவாரி தான் வேணும்.